MohanDairyFarm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய ரெட் சிந்தி கிராஸ் மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாடு ஒரு இரண்டாவது ஈத்து மாடாக நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடுங்க. ஒரு ஃபயர் குவாலிட்டியில் நல்ல ஒரு பெரிய மடி அமைப்பு வரக்கூடிய மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாவது ஈத்து மாடுங்க. இந்த மாடு எனக்கு நான் எங்கள் ஏரியாவில் வெயில் ரொம்ப அதிகம், நல்ல நான் பெரிய மாடாக அதிக கறவை திறனில் மாடு வாங்கணும், ஆனால் எங்கள் ஏரியாவில் வெயிலுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த மாட்டை கண்டிப்பாக தேர்வு செய்யலாங்க. வெயில் மழை எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாட்டு கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா இது ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா தலையீத்துலேயே ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கறந்த மாடுங்க. கண்டிப்பாக இந்த ஈத்து ஒரு முப்பது லிட்டரு கறக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இருபத்தஞ்சி லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக அந்த மாடு இருபத்தஞ்சி லிட்டருக்கு கேரண்டிங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டரு கண்டிப்பாக அந்த மாடு கறக்குங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஃபயர் குவாலிட்டியில் நல்ல ஒரு பால் நரம்பு ஓட்டமெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு காம்பு கணங்க, மடி ஃபுல்லாக லூஸ் இருக்குங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கங்க இந்த மாடு கண்ணு போட. நல்ல ஒரு பெரிய சைஸான மாடுங்க. பாடி அமைப்பை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன ஒரு அமைப்பில் இருக்குன்னு. மடி லூஸ் பாருங்க, நல்லா ஃபுல்லாக வருங்க. இந்த மாடு வேணுங்க நண்பர்கள் நம்ம நண்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்க.